Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர், மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு Ela Pugalenthi அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவருடன் பேசுவோம். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப ஒன்றிய அமைச்சரவை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கையை அமல்படுத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அதை தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் அந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தை அவர்கள் அமல்படுத்த தயாராகிவிட்டார்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அதை கண்டித்து அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இது வந்து நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிரானது, இது நடைமுறைக்கு சாத்தியமில்லாது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். உங்களது கருத்து?
எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள், மாண்புமிகு முதல்வர், நீண்ட நெடுங்கால அரசியல் பயணத்தை கண்டவர், அனுபவம் உடையவர். அவருக்கு மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரங்கள், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அதிகாரங்கள், இதற்கு இடையிலே இருக்கக்கூடிய தொடர்புகள், இவைகள் எல்லாம் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது என்பதையும் அதை காப்பாற்ற வேண்டிய கடமை இந்தியாவிலே ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று நம்புகிற அத்தனை பேருக்கும் உண்டு. இந்தியாவிலே எங்க வேணா இருக்கலாம், ஆனால் ஜனநாயகம் உயிரோடு இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற அத்தனை பேருமே இன்றைக்கு இவர்கள் மிஸ்டர் நரேந்திர மோடி கூட்டம், இந்த கூட்டம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேலை இருக்கிற ஒரே நாடு ஒரே தேர்தல், அது பேஸ் என்ன தெரியுமா? நாம நம்முடைய எதிரிகளை சாதாரணமா நினைக்க கூடாது. இவர்களை ஒரு சரி ஏதோ அரசியல் பண்றாங்கன்னு நினைக்க கூடாது. அவர்களுக்கு அரசியல் நோக்கம் என்பது கூட இரண்டாவது. அவர்களுடைய நோக்கம் ஆர் எஸ் எஸ் கொள்கைகள். மிஸ்டர் நரேந்திர மோடியினுடைய இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற இதற்கு அடிப்படையாக சங் பரிவாரினுடைய குரல் இது. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. சங் பரிவாருடைய குரல்லாம் என்ன? இது முதலில் ஒரு படி, அடுத்து அடுத்து என்று போய் இந்து ராஷ்டிரம் அங்க போய் நிக்கிறது. மாநிலங்களினுடைய அதிகாரங்கள் பறிக்கப்படுகின்றன. மாநில அரசுகள் என்பதும் ஏனோதானோ என்று ஆக்கப்படுகின்றன. இவர்கள் சொல்லுகிற போது பெருசா சொல்லுவாங்க, அப்படியே நாங்க அப்படியே என்ன, எதுக்காக ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டு வருதுன்னா, ஒரு சட்டத்தை நிறைவேற்றுகிறது என்றால் எதற்காகன்னு சொல்லணும். நோக்கம் என்ன? What is your aim? என்ன உங்களுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தா, இதுல நோக்கம் இப்ப இருக்கிற நிலையில தேர்தல்கள்ல செலவு அதிகமாயிடுது, அதனால அந்த செலவு செஞ்சுட்டதுனால மக்களுக்கான இதெல்லாம் திட்டங்கள்லாம் செய்ய முடியாம போயிடுது. இதெல்லாம் மோடி அரசாங்கத்தினுடைய கதைகள், கட்டுமானங்கள்.
என்ன அர்த்தம்? ஜனநாயகத்தை காப்பாற்ற அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற உரிமைகள் மாநில அரசு ஒன்றிய அரசை எல்லாவற்றிற்கும் சார்ந்திருக்க கூடாது என்பதும் இருக்கு. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதெல்லாம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கூட்டம் ஒரு நாள் வந்து முன்னால் உட்கார்ந்து கொண்டு ஆட்டம் போடலாம், அதனால அவர்களை ஆட்டம் போட விடக்கூடாதுன்னு அன்னைக்கே ஃபார்ட்டி எயிட்லயே அவரு அதை கிளீன் பண்ணியிருக்காரு. எதற்காக சொல்றோம்னா, மாநில அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகள்ல அவர்கள் அவர்களுடைய அரசு என்பது இன்னைக்கு இவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டத்துல கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட இடங்களில் திருத்தம் கொண்டு வரணும். அந்த திருத்தங்களின் மூலமாக மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் குறைக்கப்படும், அதிகாரங்கள் குறைக்கப்படும், எல்லாவற்றிற்கும் ஒட்டுமொத்தமாக ஒரே நாடு ஒரே கோரிக்கை. ஒண்ணு தெரியுங்களா? இது ஒரே நாடுன்றதே கிடையாது. இது ஒரு சப் கான்டினென்ட், இது ஒரு துணை கண்டம். அறிவுள்ளவர்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்திய துணை கண்டம். அறிஞர் அண்ணா மாநிலங்களவையிலேயே அதை பதிவு பண்ணார். எதுக்காக சொன்னார்னா, இந்த மண்ணில் இந்த இந்திய துணைக்கண்டத்தை உருவாக்கி வரைந்ததே பிரிட்டிஷ் பீப்புள்ஸ், வெள்ளைக்காரர்கள் தான், இங்கிலாந்தை சேர்ந்தவர்கள் தான். அந்த அரசு போட்ட இந்த படத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்ற மாநிலங்கள் ஒன்றிரண்டு அல்ல, பல மாநிலங்கள் வேறுபட்டவை, மொழியால் வேறுபட்டவை, பழக்க வழக்கங்களால், பண்பாட்டால், இப்படி பல்வேறு வகைகளை சார்ந்த மக்களை இணைத்து இந்தியா என்கின்ற ஒரு நிலையில் இந்த துணைக்கண்டத்திற்கு பெயர் வைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் இந்தியானா பிரிட்டிஷ் எடுத்துட்டு இந்தியா அப்புறம் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், கரெக்ட். இந்தியாவினுடைய ஒற்றுமையை பாதுகாக்க, இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதுகாக்க எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு அண்ணா சொன்னாரு, முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னாரு. திமுகவும் போர்க்களம் காலங்களில் ஏராளமான நிதி உதவியை மத்திய அரசுக்கு செய்கிறது. இதுல இந்த ஒரே நாடு ஒரே இதுன்னு இவனுங்க கொண்டு வந்ததனுடைய அடிப்படையில நான் எதுக்காக இதை சொன்னேன்னா, பல்வேறு குண நிலைப்பாடுகளை கொண்டிருக்கிற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல். அந்த ஒரே தேர்தல் அங்கதான் நீங்க கவனிக்கணும். ஒரே தேர்தல் இப்போ இருக்கிறது சட்டம். பார்லிமெண்ட் தேர்தல் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பார்லிமெண்டே கலைக்கப்பட்டு கலைந்து போய் மீண்டும் ஒரு முறை தேர்தல் வந்தது. அப்ப பார்லிமெண்ட் கலைந்து தேர்தல் வைத்தால் உடனே எல்லா மாநிலத்தையும் தேர்தல் வச்சிடணுமா? இவனுங்க எதை நோக்கி போறாங்க? மாநில அரசு நடந்துகிட்டு இருக்கு, அங்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அந்த அரசு பதவியை இழக்கிறது, பொறுப்பை இழக்கிறது. உடனே அங்க தேர்தல் நடத்தியாக வேண்டும். மக்களாட்சி தத்துவம், மக்களாட்சியினுடைய உரிமை. அந்த தேர்தல் நடத்தினாலும் ஆறு மாதத்திலே அடுத்து பார்லிமெண்ட் தேர்தல் வருவதால் இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய ஆயுட்காலம் ஆறு மாசம் தான் அப்படின்னு கொண்டு வந்தா செலவாகாத, தேவையில்லாத வெட்டி செலவாகாதா? நீ எதை நோக்கி எங்களை அழைச்சிக்கிட்டு போற?
என்ன செலவாகும் செலவாகுன்றிய கார்பரேட் கம்பெனி முதலாளிகள் வாங்கிய கடன்களை வாரா கடன்கள் என்று ஆக்கி அவர்களுக்கு பல லட்சம் கோடி தள்ளுபடி செய்கின்ற நரேந்திர மோடி இதனால செலவாயிடும் என்று சொல்வதைத்தான் நம்ம நம்ப முடியல. ஒரு காரணம் சொல்லணும், ஒரு அரசு ஒரு நோக்கம், அந்த நோக்கம் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் ஆமா உண்மைதான் நாங்கள் ஏத்துக்கிறோம்னு சொல்றதா இருந்தா சரி. ஆனால் இவர்கள் சொல்லுகின்ற காரணம் பித்தலாட்டமானது, பொய்யை மூலதனமாக கொண்டது என்ற காரணத்தால் தான் நாம இதை கடுமையாக எதிர்க்கிறோம். கூட்டாட்சி தத்துவம் சிதைந்து போகிறது, மாநில அரசினுடைய அதிகாரங்கள் முழுவதுமாக பறிக்கப்படுகிறது. எல்லா வகையிலையுமே முதல்ல என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? எடுத்த உடனே எல்லாரும் ஒரு தேர்தல் வாங்க, எது வரைக்குமா? கிட்டத்தட்ட அதை படிச்சு பார்த்தா நமக்கே வந்து மிகப்பெரிய அளவிற்கு ஆச்சரியமாகவும் பெரிய அளவுல இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதனுடைய பார்லிமெண்ட் தேர்தலுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு நீ தேர்தல் வைக்கிற நேரத்துல நாலாயிரத்தி நூத்தி இருபது சட்டமன்றத்துக்கும் தேர்தல் நடத்துவாராம். மூணு லட்சத்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி அமைப்புக்கும் தேர்தல் நடத்துவாராம். இதனுடைய யோசனையை பாத்தீங்களா? இதெல்லாம் அவனுங்களுக்கே தெரியும், இதெல்லாம் தப்புல. இவிஎம் மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷினுடைய விலை எவ்வளவு, அதை எவ்வளவுத்துக்கு வாங்கலாம், ஒரு மிஷினை எத்தனை தடவை பயன்படுத்த முடியும், அது எத்தனாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடிக்கு மேல. இவைகள் ஒவ்வொரு முறை இவர்கள் தேர்தல் அறிவிக்கின்ற பொழுதும் முப்பதாயிரம் கோடிக்கு மேல, அதெல்லாம் செலவு இல்லையா? இதை வந்து செலவு கணக்குல பார்க்காம வேறு எந்த கணக்குல பார்க்கறது? இன்னும் இவர்கள் இப்படி அறிவிப்பார்களாம். அறிவித்து விட்டு நாம நினைச்சு பார்க்கணும் இவர்களுடைய செயல்களின் விளைவுகள் என்னவாக இருக்கும். அதாவது நான் சொன்ன மாதிரி இதுல பத்திரிகையில் அழகாகவே கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக அந்த அமைப்பினுடைய இதை பதினெட்டாயிரம் பக்கத்துல ஒரு அந்த ராம்நாத் கோவிந்த் கொடுத்திருக்காராம் அறிக்கையை. அந்த அறிக்கையை யார்கிட்ட கொடுத்துட்டாராம்? பிரசிடென்ட் முர்மு அவர்கள்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். அந்த பதினெட்டாயிரம் பதினாறாயிரம் பக்கத்துக்கு மேற்பட்ட அறிக்கை என்கின்ற போது என்னத்தை எழுதியிருந்தாங்க? அதுல என்ன பெரியதாக அத்தனாயிரம் பக்கம் எழுதப்பட்டது? அதை எல்லாமே படித்து பார்த்தவர்கள் எல்லாம் மூணு ஜட்ஜஸ், ஹைகோர்ட் முன்னாள் ஜட்ஜஸ் இப்பதான் ரிட்டையர்ட் ஆனாங்க, அவங்க எல்லாம் கண்டித்து எதிர்த்திருக்கிறார்கள். முன்னாள் தேர்தல் ஆணையர் கண்டித்து எதிர்த்திருக்கிறார். இது வந்து இந்த நாட்டுக்கு ஒத்து வராது, இது ஜனநாயகத்தை அழித்து விடும். முதல்ல தேர்தல்னுவான், அப்புறம் அப்படியே கொண்டு போவான். கொண்டு போயிட்டு எல்லா இடங்களிலுமே ஆட்சி கவிழ்ந்தால் கூட தேர்தல் நடத்த மாட்டான். அப்ப நீங்க தேர்தல் ஏன் நடத்தலன்னு கேட்டா செலவாகுதுன்னுவான். இவனுங்களுடைய பித்தலாட்டம் பாருங்க, செலவாகுதுன்னுவான். ஓஹோ செலவாகுதான்னு விட்டா அத்தனை மாநிலங்களையும் அவர்கள் நேரடியாக ஆட்சி செய்வார்கள். மக்களின் ஆதரவே இல்லாத ஆர் எஸ் எஸ் கூட்டம் ஆட்சியை அமைப்பதற்கான வேலைகளை செய்யும். ஒண்ணு. ரெண்டாவது, இவர்கள் எல்லாம் ஒண்ணு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்காவை பார்த்தாயா, ஜெர்மனி பார்த்தாயா? பார், ஒரு அதிபர், ஒரு அதிபர் தேர்தல், ஒருவர் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல். அதனால நாங்கள் அதிபர் தேர்தலையும் சேர்த்து நடத்துறோமா, ஒரு அதிபர் நிப்பாராம். அப்புறம் எல்லா கட்சியிலும் நீங்க நிறுத்துங்கன்னுவான். மாநில கட்சிகளுக்கு அங்கு வேலையே கிடையாது ஜனநாயகத்துல. இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி என்று சொல்லி ஒரு அதிபரை கொண்டு வந்தார்கள் என்றால் அது அதிபர் ஆட்சி. அதிபர் ஆட்சி வந்தால் அடுத்தது சர்வாதிகார ஆட்சி. இது எல்லாம் எங்க படிச்சானுங்க தெரியுமா? எங்க கத்துக்கிட்டு அலையறானுங்க தெரியுமா? ஹிட்லர். ஜெர்மன்ல ஹிட்லர் படிப்படியாக வந்து மேல அதிபராகி பிறகு சர்வாதிகாரியாக டிக்டேட்டராக தன்னை காட்டிக்கொண்டு இந்த உலகத்திலேயே பெரிய இன்றைக்கும் மிக மோசமான ஒரு நிலையை தெரிஞ்சுக்கிறோம். அதனால ஹிட்லரினுடைய வழியில் நரேந்திர மோடி கூட்டம் தொடர்ந்து போகிறது. இந்த கூட்டத்தின் ஆட்டத்திற்கும் ஒரு எல்லை இருக்கிறது, முடிவு இருக்கிறது. ஆனால் இந்த முறை அந்த தேர்தல் அமைப்பை மாற்றுவதற்கு விட்டுவிடுவோமேயானால் மிகப்பெரிய ஆபத்து. இந்திய துணைக்கண்டம் பேராபத்தில் ஜனநாயகம் தூக்கு போட்டுக் கொண்டு சாகும், சர்வாதிகாரம் தலை நிமிர்ந்து நடக்கும். அதான் வரும்.
போன நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கருத்தை சொன்னாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால், அவர்கள் அரசு அமைத்தால் இந்த தேர்தல் தான் கடைசியாக நடக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் என்று சொன்னாங்க. அதை நினைத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்க இப்ப நீங்க சொன்னது மாதிரி இது அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது. மேலும் இந்த மாநில ஆட்சிகள் என்ற அமைப்பே சிதைவடைந்து போய் நேரடியாக ஒற்றை ஆட்சி, ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவில் ஒண்ணு வந்து இந்த யூனிட்டரி கவர்மெண்ட், ஒரே அரசு தான். அவர்கள் நினைக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் டெல்லியில இருந்து கொண்டு அவ்வளவு மாநிலங்களையும் மக்களையும் அழைத்து போகுது. இது ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு கொண்டு போகும் எதிர்காலத்துல?
ஜனநாயகம் என்பது மக்கள் குரல் தான் ஜனநாயகம். மக்கள் பிரதிநிதிகளுடைய ஆட்சி தான் ஜனநாயகம். இந்த மக்கள் பிரதிநிதிகள் ஆட்சி என்பதற்கு பதிலாக நாங்கள் தான் மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொள்பவர்களின் ஆட்சி வறுமையானால் அதுக்கு பேர் ஜனநாயகம் கிடையாது. நீங்க நான் எதை வேணாலும் செய்வோம், நீங்க வந்து எங்களை கேட்க முடியாது. உதாரணமா சொல்லணும்னா இந்தியாவுல ஜனநாயகம் இருக்குன்றது வேற, ஆனா மணிப்பூர்ல ஜனநாயகம் இல்லை. ஏன்? பிஜேபி கேட்டா இரட்டை இன்ஜின் ஆட்சி. என்ன இரட்டை இன்ஜின்? ஒரு இன்ஜினுக்கு ஆயிலே கிடையாது. ஒரு இன்ஜின் வந்து பழுதாகி விட்டது. முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் ஐயா அண்ணன் அவர்கள் இதை சொல்லியிருக்காங்க. இப்படி இரட்டை இன்ஜின் ஆட்சி என்ற பேர்ல இவர்களுடைய செயல்பாடுகளை ஏற்கனவே சர்வாதிகார கொடி பறக்குது. எழுநூத்தி தொண்ணூறு பேர் செத்து போயிருக்கா. செத்து போனதற்கு பிறகும் பிரச்சனையை கூட்டு பேசி தீர்க்கவில்லை என்றால் அதுதான் உதாரணம், அதுதான் முன்னுதாரணம். அந்த முன்னுதாரணத்தை பார்த்தீங்கன்னா எதிர்காலம் இப்படித்தான் இருக்கும். அதனால்தான் எங்க தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஜனநாயகத்திற்கு கேடு, இது இந்திய துணைக்கண்டத்திற்கே சீர்கேட்டிற்கு கொண்டு போய்விடும் என்ற கருத்தை அவர் வந்து பதிவு செய்கிறார். ஆகவேதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த வார்த்தையே தப்பு. ஒரே தேர்தல் என்பதுல நான் தான் முதல்ல சொன்னேன், எங்க கடைகோடியில பஞ்சாயத்துல கீழே இருக்கிற பஞ்சாயத்து மெம்பருக்கு நடத்துவாராம், எங்க முப்பது லட்சம் பேருக்கும் தேர்தல் நடத்துவாராம். யாரு? மிஸ்டர் நரேந்திர மோடி. எப்படி செய்ய போறாங்க? முப்பது லட்சம் பதவிகள் வந்து உள்ளாட்சியில இருக்குதுன்றாங்க. என்ன செய்ய போறாங்க? இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லா வகையிலையுமே மோசடித்தனம் நடக்கிறது. எல்லா வகையிலையும் அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சேதான் செய்யலாம். அதுதான் ஹிட்லரிசம். ஆமா, நாங்க இதை செஞ்சா டிக்டேட்டர்ஷிப் வரும், எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நாங்க செய்யறோம். ஜனநாயகத்தை ஒழிக்கணும், தெரிஞ்சுதான் செய்யறோம். எதுக்கு மாநிலம்லாம் யூனியன் கவர்மெண்ட் நாங்க இருக்கும்போது எதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்? ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் தேவையில்லை என்று கூட நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு இது முதல் ஆரம்பம் என்று இந்த நிலையை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு எச்சரிக்கை மணி. ஆகவே சரியாக ஜனநாயக காக்கின்ற இயக்கங்கள் எல்லாம், தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு எதிர்க்கிறார்.
உங்களுடைய நேரத்துக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகத்தை காப்போம், சர்வாதிகாரத்தை வீழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.